Manimegalaiக்கும் ஹுசைனுக்கும் குட்டி ஐயப்பன் குழந்தையா பிறந்தா எப்படி இருக்கும்? நான் சொல்றது புரியலன்னா வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது பிரபல தொகுப்பாளினி தான் Manimegalai, உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவங்க தனக்கு பிடிச்ச காதலனை பத்தி வீட்டுல சொல்லும்போது அந்த பையனோட பேரை கேட்டு வீட்டுல தொடப்பக்கட்டையிலே போட்டு பொல பொலன்னு பொளந்துட்டாங்க. பட் அவங்களுடைய அந்த காதல் திருமணம் இருக்கு இல்லையா, ரொம்ப அழகா இருந்துச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாவே இருந்துட்டு இருந்தாங்க. போன ரம்ஜான் அதுக்கு முந்தின பண்டிகைகள்லாம் பாத்தீங்கன்னா அழகான இஸ்லாமிக் உடையெல்லாம் அணிஞ்சு Manimegalai வர லவ் ஜிகாத் பண்ணிட்டாங்களான்னு நிறைய பேர் விமர்சனமும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா அது எதுவுமே நடக்க கிடையாது. அன்பின் அடையாளம்னு சொல்லலாம். ஏன் Manimegalai மட்டும்தான் அப்படிலாம் பண்ணணுமா, Hussain மதம் மாற்றிட்டாருன்னு பெரிய சர்ச்சைகள் இருந்த சமயத்துல இப்போ ரீசெண்டா Hussain இருக்கார் இல்லையா, அவரு Manimegalaiக்காக மாலை போட்டு ஐயப்பன் கோவிலுக்கு போறாராமா. இது அவருக்கு பிடிச்ச கடவுள், அதையும் தாண்டி அன்பின் வெளிப்பாடுன்னு சொல்லலாம். ஸோ பியூரான அன்பு அப்படின்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா நிக்கிறதே தவிர மதத்தையோ ஊரையோ பொருளையோ அந்த சொத்தையோ தனக்கு தலைக்கு மேல தூக்கி வச்சுட்டு அலையிறது இல்லைன்றது இதுல இருந்து நாமளே புரிஞ்சுக்கலாம். Manimegalai அவர்களுடைய அந்த காதல்ன்றது ரொம்ப அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய அந்த பாண்டிங் பாக்குறதுக்கே ஆச்சரியமா இருக்கு. நிறைய பேர் பாராட்டுறாங்க. பரவாயில்ல, ஒரு பொண்ணுக்காக வரேன், அவளுக்காக வாழ்க்கையை கொடுக்குறேன்னு சொல்றது சரி, ஆனா அந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுறது சினிமா டைலாக் மாதிரி இல்லாம இப்ப பெருசாவே இந்த பையன் பண்ணிட்டாரு. ஒரு பொண்ணு வேணும்னு மட்டும் நினைக்கல, அவளுடைய உணர்வுகளை மதிச்சு அவளுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த பண்ணியிருக்காருன்னும். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, நீ எந்த மாதிரியான மதத்துல இருக்க, ஏன் இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சிலருடைய கருத்து என்னவா இருக்குன்னா, உங்களுடைய விருப்பம், பிடிச்ச மாதிரி இருங்க. அன்புக்கு மதமோ இனமோ நிறமோ எதுவுமே தடை கிடையாது. நீங்க பாக்குற விதத்துலதான் அந்த அன்பு அழகா புலப்படும். நீங்க யாரை பாக்குறீங்க, அவங்க உங்களை என்னவா பாக்குறாங்கன்றதை பொறுத்துதானும் சொல்லிட்டு இருக்காங்க. சிலர் குட்டி ஐயப்பா உங்க வீட்டுக்கு பிறந்து வரட்டும், ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க, கடவுளோட ஆசி எப்பயுமே இருக்கும். எந்த ஒரு கடவுள், அது அல்லாவா இருந்தாலும் சரி, இயேசுவா இருந்தாலும் சரி, விநாயகரா இருந்தாலும் சரி, எந்த கடவுளா இருந்தாலும் சரி, அன்புக்கு மத்தியில அவங்களே ஒரு குழந்தைகள் தான். நீங்களும் அழகான குழந்தைகளா இப்ப மாறி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஆசீர்வாதங்கள் வருது. பெரிய ஆச்சரியமா இருக்கு, சிலருக்கு அதிர்ச்சியாவும் இருக்கு. உங்களுக்கு என்னவா இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.